வாங்க, இந்த மாதிரி soft இட்லி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு இட்லி அரிசி மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இந்த படியில் 2 படி நல்லா கோபுரம் மாதிரி வந்து கீழே இறையிற மாதிரி நம்ம அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதே படியில் உளுந்து வந்து அரை படி நம்ம எடுத்துக்கலாம். என்ன ரேஷியோனா 4:1. இதை 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு அதுலேயே வந்து அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அப்பப்போ மாவு கெட்டியாக ஓடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துக்கும் போதே நான் வந்து அதற்கு தேவையான உப்பையும் சேர்த்து அப்பயே அரைச்சிடுவேன். மார்னிங் நம்ம மாவு அரைச்சிட்டா நைட்டு வந்து இட்லி நம்ம இதில் செஞ்சுக்கலாம். சின்ன குழி கரண்டியில் ஒரு கரண்டி இட்லி மாவு இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சாவே நமக்கு இட்லி வந்து ரெடி ஆகிடும். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கறதுனா, நம்ம கையை ஈரம் பண்ணிவிட்டு நம்மளோட விரலை வந்து அந்த இட்லியில் ஓட்டை போட்டு பார்த்தோம்னா நம்ம விரலில் வந்து இட்லி ஒட்டாது. ஒட்டலைன்னா நமக்கு இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூடாக